மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா பழையது மீன் வறுவல், அப்புறம் வந்து வீட்டில இருந்து மீன் குழம்பும் எடுத்து வந்திருக்கேன். இப்போ எல்லாமே வந்து இருக்கு. இப்போ சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு நான் சொல்றேன். வணக்கம் மக்களே, உங்கள் Seruthur Meenavan. இப்போ எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கடற்கரைக்கு தான் இப்போ வந்திருக்கோம். நம்ம ஊர் கடற்கரைக்கு எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முன்னாடி வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ஆத்துல மீன் பிடிக்கிற வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த மீனை எடுத்துட்டு வந்து நான் பொரிச்சு சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த மீனை தான் இப்போ நம்ம எடுத்து வந்திருக்கோம். சாலா மீன், வெங்கன்னு சொல்லுவோம், சில இடத்துல வந்து மெராக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த மீன் ஒன்று எடுத்து வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு கிலோ மீன் அளவுக்கு நாங்கள் மீன் பிடிச்சிருந்தோம். அந்த மீனை தான் இப்போ நம்ம எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த மீனை எல்லாத்தையுமே பொரிச்சு வறுத்து சாப்பிட போறோம். அதுதான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசா இருந்தா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப கஞ்சும் நாங்க எடுத்து வந்திருக்கோம். பழையது எடுத்துட்டு வந்திருக்கோம். இப்ப ஏன் கடல்ல தொழில் பார்க்காம ஆத்து தொழிலுக்கு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, கடல் வந்து நல்லா ரஃப் சீசன். நாங்க பாருங்களேன், முன்னாடியே நம்ம வீடியோ போட்டிருந்தோம். கடற்கரையில வந்து மீன் பிடிக்கிற மாதிரி, கெண்டை மீன் பிடிக்கிற மாதிரி எல்லாம் வீடியோ போட்டிருந்தோம். அப்ப வந்து கடல் வந்து உயர்வு கிடையாது. இப்ப பாக்குறப்ப உங்களுக்கு தெரியும், அந்த கடலை பாருங்க எவ்வளவு உயர்வா இருக்குன்னு. இந்த மாதிரி நேரத்துல வந்து மீனவர்களுக்கே மீன் கிடைக்காது. அதை பொறுத்த அளவுக்கு நாங்க ஆத்து தொழில் பார்ப்போம். அந்த ஆத்து தொழில கிடைச்ச மீனை இன்னைக்கு நம்ம வறுத்து நம்ம சாப்பிட போறோம். அதுதான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. நம்ம இப்ப இந்த மீனை நம்ம எல்லாத்தையுமே எடுத்து வச்சிருக்கோம். இந்த மீனை வந்து இப்ப கடற்கரை ஓரத்துல கட் பண்ணி எடுத்துட்டு வந்து மசாலாலாம் எப்படி ஆட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா மீனை கட் பண்ண ஆரம்பிச்சாச்சு.
அது என்ன கொடுக்க?
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு வந்து கையாலே மீனை வந்து கட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த இதுதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்படி கையால் கட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம அம்மாமார்கள் அக்காமார்கள் வந்து ஈஸியாக வந்து இப்படி தான் கடற்கரை ஓரத்தில் மண்ணை வச்சு அந்த ரெக்கையெல்லாம் எடுத்துட்டு செகுலு எல்லாத்தையுமே எடுத்துருவாங்க. பாக்கி மீனை கட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் கத்தியை வச்சு கட் பண்ணுவாங்க. அந்த இதை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மக்களே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மீன் எல்லாத்தையுமே கட் பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்குறப்ப உங்களுக்கு நல்லாவே தெரியும். பார்த்தீங்கன்னா கடல் ஓரத்தில் காற்று ரஃப் சீசனால கொஞ்சம் இந்த ஆமைங்க, அப்புறம் வந்து சின்ன சின்ன மட்டை நிறைய ஏரியால இருந்து எல்லாமே நம்ம ஏரியாவில் வந்து கடற்கரை ஓரத்தில் ஒதுங்கி நிறையா கிடக்கு. அதை நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன், பாருங்க அது எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆமை ஓடு கிடக்கு. இது வந்து ஏதோ ஒரு காரணத்தினால வந்து இறந்து இதை மாதிரி கரையில் வந்து அதோட ஓடுகள் மட்டும் ஓரமாக ஒதுங்கி கிடக்கும். அந்த ஓடை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆமையுமே அதுக்கும் பக்கத்துலேயே கிடக்கு. அது வந்து இறந்து ஒரு 10 நாள் 15 நாளுக்குள்ளே தான் இருக்கும். அது வந்து காக்காங்கெல்லாம் வந்து அதோட இறையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கு. பார்த்தாங்கன்னா உங்களுக்கு அழகாக தெரியும். காக்காங்க கால் தடங்கள்லாம் அப்படியே ஃபுல்லாக கிடக்கு. இப்போ ஒரு ஒதுங்கி ஒரு 3 நாளுக்குள்ளே தான் இருக்கும் போல். அப்புறம் பார்த்தீங்கன்னா சுற்றி இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா தூசு குப்பை இதுதான் ஒதுங்கி கிடக்கு. ஒரு பக்கம் நம்ம ஃப்ரெண்டு வரைக்கும் மீன் கட் பண்ணிட்டு இருக்காங்க. மக்களே, கடலும் பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாலாம் அடிக்கலை, ரொம்ப உயர்வாக இருக்குது. இந்த மாதிரி கடல் ஃபுல்லாகவே இப்படியே மத்தை எடுத்து சரிஞ்சிட்டே இருக்குது. உங்களுக்கு பார்க்குறப்பயே தெரியும். நார்மலான டைமில் கடல் இவ்வளோ கொந்தளிப்பாக இருக்காது. இந்த காற்று மழை புயல் எச்சரிக்கை கொடுக்குறப்ப மட்டும்தான் இந்த மாதிரி வந்து கடல் வந்து ஒரு தோற்றத்தை காமிக்கும். பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு பயங்கரமாக இருக்குது. இங்கே மீன் கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இந்த மீன் எல்லாத்தையுமே நம்ம அலசி எடுத்துகிட்டு போய் மீன் எப்படி வறக்கணும் அப்படின்றத பார்ப்போம். மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக மீன் எல்லாத்தையுமே கட் பண்ணி நம்ம அலசிட்டோம். இப்போ இன்னொரு லாஸ்ட்டாக ஒரு தண்ணியில் மட்டும் அலசிகிட்டு இருக்கோம். அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஃபைனலாக இப்போ எல்லா மீனுமே நம்ம இப்போ அலசி முடிச்சாச்சு. இப்போ எடுத்துகிட்டு போய் இதுக்கு சாந்து என்னென்ன சாந்து ஆட் பண்ணுறோம் அப்படின்றத மட்டும் பாருங்கள். மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உப்பு தண்ணியில் அலசி எடுத்து வந்தோம். இப்போ நல்ல தண்ணி வந்து ஊற்றி நல்லா அலசிப்போம். ஏன்னா உப்பு தண்ணியில் நம்ம அலசிட்டு நல்ல தண்ணியில் அலசி தான் நம்ம வந்து மீனை மசாலா போடணும்.
ஃபைனலாக
இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா நம்ம வீட்டில் இருந்து எடுத்து வந்திருக்கோம். நம்ம வீட்டில் இருந்து அரைச்சி வச்ச மசாலா எடுத்து வந்திருக்கோம். அதை இப்போ எல்லாத்தையுமே இதில் ஆட் பண்ணிடலாம் தேவையான அளவு. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, நம்ம நல்லா பரட்டியாச்சு. இப்போ தேவையான அளவு மிளகா பொடி வந்து நம்ம அதில் போட்டுக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ உரப்பு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நம்ம மிளகா பொடி போட்டுக்கலாம். நாங்கள் ஒரு 2 ஸ்பூன் அளவு போட்டுக்கிட்டோம். இப்போ ஃபைனலாக இப்போ இதெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. ஒரு பக்கம் அடுப்பும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். 3 கல் தான் இப்போ அடுப்பு, அதுதான் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ தேவையான மட்டையை எடுத்துகிட்டு வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சு எப்படி மீன் வறுக்கிறோம் அப்படின்றத பாருங்கள்.
பாருங்க, மரமாக
மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு ரொம்ப காற்றுல கஷ்டப்பட்டு ஒரு தீப்பெட்டியை காலி பண்ணிட்டோம். கடலில் நாங்கள் என்ன பண்ணுவோமோ அந்த மாதிரியே இங்கேயும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த அடுப்பை ரெடி பண்ணி இப்போ பற்ற வச்சுருக்கோம்.
ஃபைனலாக நம்ம மீன் வறுக்கிற மத்தியத்தை வச்சுக்கலாம்.
மக்களை, இப்போ ஃபைனலாக அடுப்பு அப்படி இப்படின்னு பற்ற வச்சு விரவெல்லாம் வச்சாச்சு. இப்போ மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னா தேவையான அளவு எண்ணெய் எடுத்து வந்தோம், அதை ஊற்றிக்கலாம். ரொம்ப காற்று நிற்கிறனால நம்மளுக்கு வந்து அடுப்பு எரியறதே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ மீனை போட்டுக்கலாம்.
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப காற்று நிற்கிறதுனால நாங்களே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தேவையான பொருள் நாங்கள் எதுவுமே எடுத்துகிட்டு வரல. அதனால இப்போ வந்து மீன்லாம் வந்து திருப்புறது கூட வாழை இலையை வச்சு தான் அதை திருப்பிட்டு இருக்கோம். காற்று உங்களுக்கு நல்லாவே தெரியும், கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். மீன் எவ்வளோ நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இருக்கு பாருங்களேன். மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மட்டையை எடுத்துகிட்டு வந்து வச்சா மட்டும்தான் நல்லா எரியுது. அதனால் வந்து நேற்று ஃபுல்லாக மழையினால இந்த மட்டையெல்லாம் காஞ்ச மட்டையெல்லாம் மரத்துலேருந்து உடச்சி உடச்சி எடுத்துகிட்டு வர்றோம். அதுதான் இப்போ வந்து நம்ம நெருப்புக்கு பயன்படுத்தி விரவாக பயன்படுத்திகிட்டு இருக்கோம். மக்களை இப்போ தேவையான அளவு பூண்டு போட்டுக்கலாம். ஏன்னா மீன் வந்து கொஞ்சம் கவுச்சி அடிக்குன்றனால நம்ம இப்போ அதில் வந்து அங்கங்கே சின்ன சின்னதாக பூண்டு போட்டுக்கலாம். மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா மீன் வறுத்து வச்சுருக்கோம். வீட்டிலேருந்து பழையது எடுத்து வந்திருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அயில மீன் குழம்பு வீட்டிலேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ இவ்வளோதுமே வந்து கடற்கரை ஓரத்தில் கொஞ்சம் கஷ்டப்பட்டு எப்படியோ முடிஞ்ச அளவுக்கு எங்களால் ட்ரை பண்ணிட்டோம். இப்போ வந்து பழையது இருக்குது. பழையதும் இதுவும் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். வேற லெவல் டேஸ்ட் இருக்கு. உண்மையிலே நான் நினைச்ச அளவோட நார்மலாக இருக்கு.
அப்படிதான் இருக்கு மக்களே.
என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மண், கடற்கரை மண் இருக்கு.
மண்ணோட திங்கமா அப்படி இருக்கு.
ஏன்னா காற்று நிற்கிறதுனால மண் ஆயிடுச்சு மீன்லாம். ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Seruthur Meenavan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் ஆல்ல போட்டுருங்க.
அப்படியே பெல் ஐக்கானே ஆல்ல போட்டுருங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம்.